ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மட்டனே இல்லாமல் மட்டன் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 50 கிராம் மீல் மேக்கர் எடுத்துக்கோங்க. அது மீல் மேக்கர் எடுத்துகிட்டு ஒரு பவுலில் போட்டு நல்லா கொதிக்க வச்ச சுடு தண்ணி அதில் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஊற விடுங்க. நல்லா அந்த சுடு தண்ணியிலேயே நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் அதை பிழிஞ்சு எடுத்து ஒரு இட்லி தட்டில் இலை வச்சு அவிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் அவிச்சா போதும். அவிச்சு எடுத்துக்கோங்க. இட்லி தட்டில் வச்சு அவிச்சு எடுத்ததும் ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் சால்ட் ஆட் பண்ணி நம்ம அவிச்சு எடுத்த அந்த மீல் மேக்கரில் தெளித்து விட்டு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. முன்னாடியே நம்ம ஹாட் வாட்டரில் ஊற வைக்கும்போதே சால்ட்டு போட்டு ஊற வச்சோன்னா ஓவர் சால்ட் ஆயிரும். ஸோ அதுக்காக இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். ஒரு கடாயில் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிட்டு அதில் சோம்பு போட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ஆனியன் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க ஆனியன் போடுங்க. ஆனியன் போட்டு நல்லா வதக்குங்க. ஆனியன் வதங்கட்டும், வெயிட் பண்ணுங்கள். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கேப்சிகம் போடுங்க. கேப்சிகம் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா போடுங்க. பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும். நான் வந்து பழுத்த பச்சை மிளகா போட்டிருக்கேன். நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், காரத்துக்கு நல்லா காரமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதனால் நான் பழுத்த பச்சை மிளகா போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெட் சில்லி போடுங்க. ரெட் சில்லி பவுடர் போடுங்க. ரெட் சில்லி பவுடர் போட்டு நல்லா வதக்குங்க. சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. நெக்ஸ்ட்டு மட்டன் மசாலா போடுங்க. நெக்ஸ்ட்டு தனியாத்தூள் ஆட் பண்ணுங்கள். தனியாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். சிம்மில் இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் சால்ட்டு இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் சால்ட் அதில் ஆட் பண்ணலன்னா அதுக்கேற்ற மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி கொஞ்சம் லிக்விட் ஃபார்மில் வச்சுக்கோங்க. கிரேவி ஃபார்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற சோயாவை போட்டு நல்லா கிளறி கொடுங்க. நல்லா கிளறி சிம்மில் வச்சு நல்லா கிளறி கொடுங்க. எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகட்டும். ஸோ அந்த கிரேவி வந்து நம்ம கொஞ்சம் வாட்டராக இருந்ததுனால எல்லா இதுலேயும் அப்ளை ஆகுற மாதிரி நல்லா கிளறி கொடுத்துட்டு சோயா சாஸ் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஊற்றி ரெண்டு கலருங்க. நல்லா கிளறி கொடுங்க. சோயா சாஸும் எல்லா இடமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். நெக்ஸ்ட்டு வந்து சோயா சாஸ் ஊற்றுனதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ் ஊற்றுங்க. டொமேட்டோ சாஸ் ஊற்றிட்டு நல்லா கிளறுங்க. கிளறி எடுங்க.
நல்லா கிளறி கொடுங்க. நல்லா கிளறி கொடுத்துட்டு ஃபைனலாக வந்து டேஸ்ட்டு பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே உப்பு தண்ணி தெளித்து தான் இது பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் உப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணி டெக்கரேட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். Thank you.